சங்கீதம் அதிகாரம் ஏழு வசனம் பதினைந்து. குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களோ எதிரி கிடையாது. அதாவது அவங்கள நம்ம எதிரியாக பார்க்கக்கூடாது. யார் நமக்கு விரோதமாக பேசினாலும், யார் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் அவர்களை சாத்தான் பயன்படுத்துகிறானே தவிர அவர்கள் நாம் எதிரியாக பார்க்கக்கூடாது. சாத்தான் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எதிரியாக இருக்கணும். எல்லாரிடத்துலையும் அன்பு கூறணும், எல்லாரையும் நேசிக்கணும். இதுதான் ஏசப்பா நமக்கு கொடுத்த கட்டளை. அதுக்காக நம்மளை வெறுக்கிறவங்க, நம்மளை தள்ளுறவங்க, நமக்கு தெரியும் இவங்களுக்கு என்ன பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சும் அவங்கக்கிட்ட போய் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, ஃபோன் பண்ணி பண்ணி பேசுகிறதோ அப்படி இருக்கக்கூடாது. அவங்கள நம்ம நேசிக்கணும். அவங்க நம்மளை வெறுக்கலாம், ஆனால் மனசார அவங்கள நம்ம நேசிக்கணும். அவங்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரக்கூடாது. அவங்க பாடுபடும்போது உண்மையாக ஏசப்பாவிடத்தில் அவங்களுக்காக ஜெபிக்கணும். இந்த இருதயம்தான் நமக்கு வேண்டும். அண்ட் அவர்களிடத்துல போய் அவங்க கூடயே உட்கார்ந்து தேவையில்லாமல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, மற்றவங்களை பற்றி பேசுகிறது, இந்த மாதிரி காரியங்களை ஏசப்பா வெறுக்கிறாங்க. அன்பு அப்படின்னா உண்மையாக அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அவங்களிடத்துல நம்ம போய் பேசாட்டி கூட அவங்க நமக்கு விரோதமாக பண்ணின காரியங்களை மன்னிக்கணும், ப்ளஸ் மறக்கணும். ஒரு நாளும் அது நம்மளுடைய எண்ணங்களுக்குள்ளே வந்து அவங்களுக்கு விரோதமாக நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இது ஏசப்பா விரும்புகிற ஒரு காரியம். ஏசப்பாவோட உதவி இல்லாமல் இப்படி நம்மளால் வாழ முடியாது. ஏசப்பா கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம், ஏசப்பா நமக்கு உதவி செய்வாங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, உங்களுக்கு விரோதமாக சத்துருவானவன் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். ஏன் அப்படின்னா நீங்கள் அழிந்து போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் சொல்கிறாங்க, தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அந்த சத்துரு உங்களுக்கு விரோதமாக எவ்வளவு ஆழமாக குழியை தோண்டட்டும், ஆனால் அது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. நீங்கள் அதில் விழமாட்டீங்க. தான் வெட்டின குழியில் அவனே விழுவான். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்கள் முன்னாடி, உங்கள் பின்னாடி, உங்கள் வலது இடது, உங்களை சுற்றிலும், உங்களுக்கு கர்த்தர் தந்த ஆசிர்வாதங்களை சுற்றிலும் கர்த்தரே பாதுகாவலாய் நிற்பாங்க. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது.
ஒருவேளை பயத்தோட கலக்கத்தோட நீங்கள் இருப்பீங்கன்னா, அந்த குழி எவ்வளவு ஆழமாக அவன் வெட்டுறானோ அது அவனுக்கு தான் வந்து சேருமே தவிர உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது, சேதப்படுத்தாது. அப்பாவோட கையில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க. இப்படி இப்படி பண்ணுறாங்கப்பா, இப்படி இப்படி பேசுகிறாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, எனக்குள்ள எந்த கசப்பும் வராதபடிக்கு நீங்கள் என்னை பாதுகாத்துக்கோங்கன்னு சொல்லுங்க. மன்னிக்கிற இருதயம், மறக்கிற இருதயத்தை எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. எல்லாரையும் நேசிக்கக்கூடிய நல்ல இருதயத்தை ஏசப்பா நமக்கு தந்து அப்பாவுக்கு பிரியமான ஒரு பிள்ளையாய் வாழ ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.